பெண்களுக்கு சுக்ரன் ராகு இருக்கும்போது சுக்கிரன்னாலே பெண் தான், ராகுனா பிரம்மாண்டம்.
ம். ம்.
இவங்களும் சிம்பிளா யோசிக்க மாட்டாங்க, பிரம்மாண்டமா யோசிப்பாங்க.
ம்.
சிம்பிளா யோசிக்க தெரியாது, பிரம்மாண்டமா. இவர்களோட முன்கோபம், இவர்களுடைய பிடிவாதம், இவர்களுடைய ஆளுமை அந்த குடும்பத்திற்கு எதிரியா மாறும்.
ம்.
ஏன் அந்த பெண்ணுக்கு பெண்ணே சில நேரம் எதிரியா மாறிடும்.
ம்.
இவங்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு, இந்த ஸ்கின்ல பிளாக் டாட் வருது இல்லைங்க, பிளாக் பிளாக்கா டாட் வரும்.
ஆமா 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 ம் ம்.
இதுக்கெல்லாம் சுக்ரன் ராகு தான் காரணம்.
ஓ.
இந்த சுக்ரன் ராகு யாருக்கு சேர்ந்திருக்கோ அவங்க ஸ்கின் பாருங்க கருப்படிச்சிருக்கும், பிளாக் டாட் நிறைய வரும், அவங்க ஸ்கின்னை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம். வந்துகிட்டு இருக்கும். ம். அந்த திசையிலேயே அந்த பிரச்சனையை உண்டு பண்ணுது.
ஆஹ் அந்த தசா புத்தி வந்தா கூட அந்த ஸ்கின் கருப்பா மாறும், அந்த ஸ்கின்ல ஏதாவது பிளாக் டாட் வந்துடும்.
ஆ, சுக்கிரன் ராகு வந்துடுது. ம். ம்.
நமக்கு ஏன் இப்ப வந்துச்சு, ஏன் இந்த மாதிரி தொந்தரவு வருது அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும்.
ம்.
அந்த டாக்டரை பார்க்கலாமா, இந்த டாக்டரை பார்க்கலாமா. இந்த ஹார்மோன்ஸ்க்கான மெயின் இம்பார்ட்டன்ட் கிரகம் வந்து சுக்கிரன் தான்.
ஓ ஓ ஓ.
அந்த ராகு வந்து ரெண்டு சுக்கிரன் ராகு இணையும் போது பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு, தைராய்டு பிரச்சனை, தலைமுடி உதிர்வு, ட்ரை ஸ்கின்னு, கழிவுகள் வெளியேறதால தொந்தரவு, இது எல்லாத்தையுமே அவங்க சந்திப்பாங்க.
ம். ம். ம்.
தூக்கம் கெடும், ஆசைகளை போட்டு உள்ள அரைச்சிக்கிட்டே இருக்குங்க, பெரிய அளவுல அரைக்கும்.
ம். ம்.
அரைச்சிக்கிட்டே இருக்கும்போது தொந்தரவா மாறிடும்.
ம்.
அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இணைவு இருக்கும்போது அமைதியா நிதானமா கணவர் பெரிய அகலக்காலா வைக்கும்போது கூட நம்ம சேலரிக்கு நம்மளுடைய பிஸ்னஸுக்கு இது சப்போர்ட் பண்ற மாதிரி நமக்கு தெரியல, கொஞ்சம் பார்த்து செய்வோம், கவனமா இருப்போம்னு கரெக்டான கைடன்ஸ் மட்டும் இந்த சுக்கிரன் ராகு கிடைச்சிருச்சுன்னா அவர்கள் கடனாளி ஆவதிலிருந்தோ பேராசையால் விழுவதிலிருந்தோ ஒரு ஜோதிடரால் அந்த சுக்கிரன் ராகு இணைவுள்ள நபர்களை நிச்சயமாக காப்பாற்ற முடியும்.
ம். சூப்பருங்க, சூப்பருங்க.